Hello viewers, this is Kalai, Kalai real estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு முப்பத்தி ஆறு ஏக்கருங்க, பெரிய பங்களாவோட வீட்டோட சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. பல்லடம் டு கோயம்புத்தூர்லேருந்து பல்லடம், பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் பெரியப்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குங்க. அந்த பெரியப்பட்டி ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோட்டு மேலே பெரிய ஒரு பங்களாவோட ரோடு பேஸில் நமக்கு ஒரு முப்பத்தி ஆறு ஏக்கர் கிணறு, சர்வீஸு, போரு எல்லா வசதியோடு நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே நல்லா பக்காவாக வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு முதல்ல வீட்டை பார்த்துடலாம். பெரிய பங்களாங்க. இந்த வீடு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடுங்க. நல்ல ஒரு பெரிய பங்களா, ஒரு கட்டி ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய பங்களாங்க. உங்களுக்கு அது இல்லாமல் இந்த பங்களா இல்லாமல் முதல்ல வீடு கட்டியிருந்த பழைய இதுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த காலத்தில், அதாவது பெரிய ஒரு அந்த காலத்தில் நல்லா பழமையாக கட்டியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு வீடும் நீங்கள் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடும் அருமையாக கிழக்கு பார்த்து நல்லா கட்டியிருக்காங்க. ஒரு பழமையான வீடு தாங்க இதுவுமே. மணலில் கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து ஆற்று மணல்னு சொல்லுவாங்க. இப்போ தான் எம் சாண்டு அந்த மாதிரி வந்திருக்கு, பி சாண்டில் வந்திருக்கு. அந்த காலத்தில் மணலில் தான் கட்டுவாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. வீடை பொறுத்தளவுக்கு நல்லா கூலிங்க ஜம்முன்னு இருக்குங்க. ஊரடி காடாக இருக்குது. ஒரு முப்பத்தி ஆறு ஏக்கர் டோட்டலாக ஒரே ஸ்கொயருங்க, ஒரே சப்பந்தியாக இருக்கும். நல்ல ஒரு ரோடு பேஸு, கிணறு, போர் எல்லாமே நமக்கு தனியாக வந்துடும். நல்லா ஃபென்சிங் போட்டு நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து அந்த வீட்டை ஒட்டியே இருக்குது. அது நியூவாக கட்டியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டை பாருங்கள். இந்த வீடு வந்து உங்களுக்கு பழமையான வீடுங்க, ரொம்பவே பழமையான வீடு. இந்த வீடு வந்து நீங்கள் மூவியில் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வீடெல்லாம் பழைய காலத்து வீடெல்லாம் இன்னுமே நல்லா மெயின்டைன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன், பெட்ரூம், ஹால் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பழைய காலத்து வீடுங்காட்டி நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு ஹாலுங்க, பெரிய ஹால், டைனிங் ஹாலுங்க. இது வந்து ஹாலுங்க. அந்த மாதிரி பழமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஓட்டு வெளி தான், ஓட்டு வெளிச்சாலைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் டோட்டலாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும், பிரித்து தரவே மாட்டாங்க. முப்பத்தி ஆறு ஏக்கர் நீங்கள் டோட்டலாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும். வீடு ரெண்டு வீடு இருக்குது, கிணறு, போரு எல்லாமே இருக்குது. ஃபென்சிங்கோடு இருக்குங்க. காம்பவுண்ட் ஒரு பக்கம் காம்பவுண்டுங்க, மூணு பக்கம் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ், தார் ரோடு பேஸு, எல்லா சௌகரியம் நமக்கு இருக்குங்க. தோப்பு வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு முப்பத்தி ஆறு ஏக்கருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கம்மி தான், ரெண்டாயிரம் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு காப்பீடு இருக்குங்க. நல்ல வருமானம் வந்துகிட்ருக்கு. உங்களுக்கு லேண்டோட வேல்யூ வந்து பெர் ஏக்கர் இதான் ஊருங்க. மெயின் ரோடு பக்கம், ரொம்ப ரொம்ப பக்கங்க. அதாவது Palladam to Udumalai main road ரொம்பவே பக்கம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ரோடு பாருங்கள், ஃபுல்லாமே நம்ம ரோடு தான். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் டோட்டலாக பர்ச்சேஸ் பண்ணலாம். பெர் ஏக்கர் வந்து ஐம்பது ரூபா கேட்குறாங்க. இங்கே வந்து மார்க்கெட் இந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. அப்புறம் இது பெரிய டீலுங்காட்டி நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா லேண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்புறம் நீட்டாக உட்காந்து நே நேரில் பேசிக்கலாங்க. நேரில் உட்காந்து பேசும்போது நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா இது பெரிய டீலுங்க. இதில் வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இவ்வளோ கொடுப்பாங்க அவ்வளோ கொடுப்பாங்க நம்ம சொல்லவே முடியாது. ஐம்பது ரூபா கேட்குறாங்க. லேண்டு பிடிச்சதுன்னா நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக குறைச்சி பேசுகிறது நம்ம கடமை, கண்டிப்பாக பேசி கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு எல்லாமே சூப்பராக தான் இருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. முப்பத்தி ஆறு ஏக்கர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கழித்து உங்களுக்கு நல்லாவே க்ரோத் ஆகும். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. வந்து பழைய காலத்து வீடு. நான் உள்ள இடத்துல இது முன்னாடி பழைய காலத்து வீடுங்க. நல்ல ஒரு அட்டாளின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு இந்த பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். எங்களுக்கு பெரிய ஐட்டம் வேணும், முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக எந்த ஏரியாவில் வேணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் பிடிச்சி கொடுக்குறோம். கரெக்டான லேண்டு கரெக்டான பையர் இருந்தால் கண்டிப்பாக நல்ல முறைக்கு நல்ல லேண்டெல்லாம் நாங்கள் முடிச்சு கொடுப்போம். நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் நிறைய வச்சுருக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஏரியா லேண்டு வேணும்னு சொல்லுங்கள். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கான லேண்டு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கமெண்ட்ஸ் கேட்டு நல்ல வழிக்கு நல்ல ரேட்டு நாங்கள் வாங்கி கொடுப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு தேவைப்படுதோ கனெக்ட் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டவுட் இருந்தால் கனெக்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பட்ஜெட்டில் இது பார்த்துட்டு இருந்தால் இந்த ஏரியாவில், அதாவது பல்லடம் டு உடுமலை ரோட்டில் பெரியப்பட்டின்னு சொல்லி ஊர் இருக்குது. அந்த பெரியப்பட்டிக்கிட்ட இந்த லேண்ட் இருக்குங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் பார்த்துட்டு இருந்தால் இது இல்லாமல் எங்கிட்ட ஒரு நாலு ஐட்டம் பெரிய ஐட்டம் சொல்லியிருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். வீடியோ போகிறதுக்கு டைம் இல்லைங்க. இது பாருங்கள். இது பிடிச்சதுன்னா நீங்கள் இதை எனக்கு கனெக்ட் பண்ணி கேளுங்க. பெரிய பட்ஜெட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு கனெக்ட் பண்ணி கேளுங்க. நல்ல முறைக்கு நல்ல லேண்டு வாங்கி தரோம். நம்ம கலையரசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kinathukadavu, பொள்ளாச்சி ஓரளவுக்கு சரௌண்டிங்கில் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தூரத்தில் இன்னுமே வெதப்பம்பட்டி, ஆனைமலை சரௌண்டிங் உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் கொஞ்சம் அவுட்ருங்க நாங்கள் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டெல்லாம் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் லேண்டு எப்படி தேவைப்படுதோ நியாயமான ரேட்டும் நான் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அதை கம்பேர் பண்ணி கேளுங்க. ஒவ்வொருத்தரும் ஏக்கரா அஞ்சு லட்சத்துக்குலாம் கேட்குறீங்க. பரவாயில்ல, தப்பு இல்லை. நான் எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இப்போ சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு ரேட் ஏறிடுச்சுங்க. ஸோ நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பரவாயில்ல, தப்பு இல்லைங்க. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல முறைக்கு லேண்டுங்கள் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு கனெக்ட் பண்ணி கேளுங்க. Advance happy Pongal, have a nice day.